Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. நட்பில் விலக்கு, ஆபத்தில் உதவாத நண்பர்கள்.
பாப்புக் கொடியார்க்கு பால் மேனியான் போலத் தாக்கி. அமருள் தலை பெய்யார் போக்கி. வழியராய் நட்டார்க்கு மா தவம் செய்வாரே. கழிவிழா தோள் ஏற்றுவார்.
பொருள்: பாம்புக் கொடியை உடையவன் துரியோதனன். அவனுக்கு நண்பன் வெண்மேனியினனான பலராமன். பாரதப் போரினுள் அவன் தன் நண்பனுக்கு உதவியாக எதிரிகளை தாக்கிப் போரிலே ஈடுபடவில்லை. அவனைப் போலத் தம் நண்பர்களுக்கு ஆபத்துக் காலத்தில் உதவாமல், அவரை அழிய விட்டுவிட்டுப் பின்னர் அவர் ஆன்மா சாந்தியடைக என்று பெருந்தவம் செய்பவர் உண்மையான நண்பர்கள் ஆக மாட்டார்கள். அவர் செயல், திருவிழா பார்க்க வந்த குழந்தையை விழா முடியும் வரை தோளிலேற்றிக் காட்டாதிருந்த ஒரு தகப்பன், விழா முடிந்த பிறகு தோளில் ஏற்றிச் சுமந்து செல்வதைப் போன்றதாகும்.
பழமொழி. கழிவிழா தோள் ஏற்றுவார்.
கருத்து: ஆபத்தில் உதவாத நண்பர், நண்பராக மாட்டார்.
Meaning in brief, a friend who does not help in danger is not a friend at all.